aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து again another very useful video. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாரத்தினுடைய ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாளும் என்ன மாதிரியான தானங்கள் பண்ணலாம், இந்த தானங்கள் பண்ணுறதுனால என்ன பயன்கள், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வாரத்தினுடைய ஆரம்பத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். இந்த வாரத்தினுடைய ஏழு நாட்கள் எப்படி அதனுடைய பெயர்கள் வந்தது, அந்த கிரகங்களுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராவணனுடைய மனைவி மண்டோதரி இருக்கா இல்லையா, அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. அவளுக்கு குழந்தை பிறக்கணும். இந்த ராவணன் என்ன பண்ணா, எல்லா கிரகத்தையும் கொண்டு போய் ஒரே ரூமில் போட்டு சிறையில் வந்து அடைச்சிட்டார். ஏன்னா அவருடைய குருவான சுக்கராச்சாரியார் சொன்னாராம், எல்லா கிரகமும் ஒரே இடத்துல இருந்து அவன் பெரிய பெரிய ஆளாயிடுவான், உலகத்துக்கே பெரிய ஆளாயிடுவான், அவனை யாரும் அசைக்க முடியாதுன்னு. கிரகங்கள் எல்லாம் பயந்து போயின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாரதர் வந்து போய் பிரம்மாட்ட கேட்குறார். அப்போ பிரம்மா சொல்கிறார், இதுக்கு வந்து சரியான தீர்வு சுக்கராச்சாரியார்ட்ட தான் நீ கேட்கணும்னு. சுக்கராச்சாரியார்ட்ட வந்து கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறார், இன்னொரு கிரகத்தை உருவாக்கணும். அது உருவாக்கும் பொழுது அந்த கிரகம் வந்து இந்த கிரகங்களால் தான் முடியுங்கும் பொழுது சனி பகவானுக்கு தான் அந்த பவர் இருந்தது. அதனால் சனி பகவான் உடம்புலேருந்து அவர் ஒரு சக்தியை, ஒரு நிழலை வந்து உருவாக்குறார். அவர் மனைவியின் மூலமாக அந்த குழந்தை வந்து பிறக்கிறது. அதுதான் குளிகன், மாந்தின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த கிரகங்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் இந்திரஜித் பிறக்கிறான், மேகநாதன் அவன் பெரிய ஆளாயிட்டான். இந்த குளிகன் பிறந்தது. அப்போது நவகிரகங்கள் வந்து பிரம்மதேவன் வந்து சொல்கிறார், இந்த நவகிரகங்களுக்கெல்லாம் ராவணனுக்கு ஒரே சந்தோஷமாக. இப்போ பிரம்மதேவன்ட்ட ராவணன் சொல்கிறான், அந்த கிரகங்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கிழமைகளை வந்து கொடுத்தாங்க. ஏழு நாட்களும் கிழமைகள் வந்தது. அப்போ முதல்ல ராகு கேது கிடையாது இல்லையா, இந்திரஜித் பிறக்கறச்செல்லாம் ராகு கேது கிடையாது. வெறும் ஒரு ஒன்பது கிரகங்களில் ஏழு கிரகம்தான் அப்போ இருந்தது, ராகு கேது கிடையாது. அப்போது அதுக்கு பிறகு தான் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்தது. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், ஏழு நாட்களையும் ஏழு கிரகங்களுக்கும் ஏழு நாட்களாக கொடுத்தாங்க. அந்த ஏழு நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஏழு கிரகத்துக்கு ஏழு நாள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்தது இல்லையா ராகு கேது, அதனால ராகு காலத்தை கொடுத்தாங்க. ஏன்னா ஏழு நாள் வந்துருச்சு. அப்போ ராகு கேத்துக்கு எப்படி கொடுக்கறது? ராகுக்கு ராகு காலத்தையும் கேத்துக்கு யமகண்டத்தையும் கொடுத்தார்கள். குளிகன் அப்படிங்கிற ஒன்றை வந்து பிற இந்த ராகு காலம் யமகண்டம் எப்படி இருக்கோ அதில் குளிகனுக்கு ஒரு காலத்தை கொடுத்தாங்க, ஒன்றரை மணி நேரம் டெய்லி. இப்படி தான் வந்து வாரங்களும் இந்த இதுவும் வந்தது. அப்போது இந்த ஏழு நாட்கள் இந்த ஏழு கிரகங்களுக்கு கொடுக்கும் பொழுது இதுக்கு என்ன அர்த்தத்தில் கொடுத்தாங்கன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்கு கொடுத்தார்கள். அன்னைக்கு வந்து ஏன் நம்ம சூரியனை வணங்கணும் ஞாயிற்றுக்கிழமைன்னா, முழு நமக்கு வந்து உடம்புல எனர்ஜி இருந்தால் தான் வரும். அப்போ ஒரு ஆண்மகனுக்கு அவனுக்கு இருக்க வேண்டிய அந்த விந்து அணுக்களை உருவாக்கக்கூடிய திறன் வந்து சூரிய பகவானுக்கு தான் உண்டு. அவர் நல்லா இருந்தால் தான் அந்த ஆணுக்கு வந்து அந்த வீரியம், ஆண்மை தன்மை எல்லாமே வரும். அதனால ஞாயிற்றுக்கிழமையே முதல் நாளாக வச்சாங்க. ஏன்னா நவகிரகங்களில் பிரதானம் வந்து சூரியன், சூரியன் தான் முதல், அவர் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அதனால் சூரியனை முதல்ல வச்சாங்க. அவனை என்ன சொன்னாங்க, பித்ருக்காரகன்னு சொன்னாங்க. நம்ம கோத்திரம் அப்பாட்டிருந்து தானே வருது, அதனால் அவரை பித்ருக்காரகன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் சந்திரனை வச்சாங்க. நம்ம உடம்புல வந்து வலது பக்கம் சூரியன், இடது பக்கம் சந்திரன், அர்த்தநாரீஸ்வரராக சிவன் இருக்கார். அதனால் ரெண்டாவது வந்து சந்திரனுக்கு கொடுத்தாங்க திங்கக்கிழமை. அன்னைக்கு முழுசாக சந்திரனோட ஆதிக்கம் இருக்கும் திங்கக்கிழமையில. அதுக்கு வந்து மாத்ருக்காரகன்னு வச்சாங்க, அம்மாவுடைய இது. அப்போ ஃபஸ்ட்டு அப்பா, அடுத்தது அம்மா. ஸோ அப்பா அம்மாவுக்கு அடுத்தது யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு பாருங்கள், செவ்வாய்க்கு. உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், அது செவ்வாய்க்கு கொடுத்தாங்க. அதனால தான் செவ்வாய் வந்து ரத்தத்தை ஆளக்கூடிய கிரகம்னு சொல்கிறது. அடுத்தது வந்து புதன். இந்த புதன் வந்து என்னென்னா புத்திகாரகன். ஆனால் இந்த புதன் வந்து உறவின் முறையில் எப்படி வச்சாங்கன்னா, அம்மா வழியில் இருக்கக்கூடிய சொந்தம், தாய் மாமன். அப்போது சொந்தங்களில் வந்து முதல்ல நம்ம ஏன் கல்யாணத்துலேயோ இதுலேயோ முதல்ல வந்து மாமனை வச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த காரணத்தினால தான். அம்மாவோட உடன் பிறந்தவர்களை புதன் புதன்கிழமைக்கு அந்த புதனுக்கு வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தது அந்த உறவு வந்துருச்சுங்களா. அடுத்தது குரு, ஆசான். நம்ம வந்து நல்லா இருக்கணும் வாழ்க்கையில், வந்து நம்ம எல்லாமே இருக்கப்ப நம்மளை வழி நடத்தி செல்ல ஒரு ஆசான் வேணும். அதை குரு வியாழக்கிழமை வச்சாங்க. அடுத்தது வெள்ளி. சரி, படித்து முடிச்சாச்சு எல்லாம். அடுத்தது என்ன, கல்யாணம். அது சுக்கிரன் வெள்ளிக்கிழமைக்கு வந்தது. அடுத்தது வேலை, சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை வந்து ரெண்டு ரெண்டு விஷயத்துக்கு நம்ம சொல்லலாம். ஒன்று நம்மளுடைய ஆயுள், ரெண்டாவது வந்து நமக்கு என்ன மாதிரியான தொழில் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு மனிதன் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே மொத்தத்தையும் வச்சுருக்காங்க நம்ம பெரியவங்க. இதில் ஜாதகத்தில் நம்ம பண்ண கர்மாக்கு ஏற்றார் போல் இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்ன தானம் பண்ணணும்? கோதுமை தானம் பண்ணணும். அது சூரியனுக்கான தானம்.
தானியம். திங்கக்கிழமை பச்சரிசி தானம் பண்ணணும், அது சந்திரனுக்கான தானியம். செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு தானம் பண்ணணும், அது நம்மளுடைய உடன்பிறப்புகள் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நம்மளுடைய அந்த தானியம் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது. அடுத்தது புதன். புதனுக்கு வந்து பச்சை பயிறு, நம்ம நரம்பெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரோக்கியத்தில் பச்சை பயிர் வந்து புதன். அடுத்தது வியாழக்கிழமை குரு கொண்டக்கடலை. இந்த கொண்டக்கடலைன்னு சொல்லும்பொழுது இந்த பெருசாக இருக்குமே காபூலி சன்னா, அது கிடையாது, சின்னதாக இருக்கும் பாருங்கள், க நல்ல ப்ரௌன் கலரில், அதுதான் குருவினுடைய தானியம். அடுத்தது வெள்ளிக்கிழமை சுக்கிரன் மொச்சை. சுக்கிரன் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியம்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு வந்து அந்த கரு முட்டை உருவாகிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம்னா சுக்கிரன் தான். அதனால் மொச்சை வந்து அன்னைக்கு தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது சனிக்கிழமை எள்ளு. ஸோ எள்ளு வந்து தானியமாக யாரும் வாங்கிக்க மாட்டாங்க, அதனால தான் நல்லெண்ணெய் தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் வச்சுருந்தாங்க. இதில் ராகு கேது ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா, இந்த ராகுக்கு வந்து சனிக்கிழமையில் நம்ம தானம் பண்ணலாம் கருப்பு உளுந்து. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு நம்ம வடமாலை சாத்துறோம். உளுந்து வந்து ராகுவுக்கும், எண்ணெய் வந்து சனி பகவானுக்கும். அதனால் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்தினோம்னா ராகு சனிக்கான தோஷம் போகும். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் கேத்துக்கு பண்ணாங்க. கேது வந்து நமக்கு கொள்ளு. இந்த கொள்ளு வந்து செவ்வாய்க்கிழமை தானம் பண்ணும் பொழுது கேத்துவினால் உண்டானக்கூடிய அந்த தோஷம் வந்து விலகும். கேது வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில் நம்ம கேத்துவுக்கு வந்து பரிகாரம் பண்ணலாம். அண்ட் கேத்துவுக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர். ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கிழமையும் நம்ம இந்த தானங்கள் எல்லாம் செய்தால் வியாதிகளும் வராது, கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.